அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. nallamma kitchen நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு புரோட்டீன் நிறைந்த ஒரு இட்லி. அதுக்கு தேவையான பொருள் இரநூறு கிராம் பாசிப்பருப்பு, எழுபத்தஞ்சி கிராம் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம். இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாக வந்து புளிக்க வச்சிடணும். காலையில் எடுத்து இட்லி அவிச்சோம்னு சொன்னால் நம்மளுக்கு நல்லா பஞ்சு போல் இட்லி கிடைக்கும். நம்ம எப்போதுமே அரிசி உளுந்து சேர்த்த இட்லி தான் சாப்பிட்ருப்போம். அந்த இட்லி நல்லா வெள்ளையாக இருக்கும். இந்த இட்லி கொஞ்சம் லைட்டான மஞ்சள் கலரில் இருக்கும். ஆனால் டேஸ்ட் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். இதை வந்து நம்ம குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். சீக்கிரம் செரிமானமாகும். இதில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இதை செஞ்சு எல்லோரும் பயன்பெறுங்க. இதை நான் அவிச்சிட்டு காலையில் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். பாசிப்பருப்பை நைட்டு நம்ம ஆட்டி புளிக்க வச்சிருந்த மாவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அழகாக பஞ்சு போல் அரிசி மாவு இட்லி மாதிரியே நல்லா வந்திருக்கு. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து உங்களுக்கு நல்லா புரோட்டீன் இருந்து சத்து உள்ளதுனால எல்லோரும் அதிகமாக செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் உள்ளவங்களாம் வந்து அதிகமாக அரிசி சேர்த்துக்கக்கூடாது. அந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த மாதிரி பாசிப்பருப்பு இட்லி அதிகமாக செஞ்சு சாப்பிட்றதுனால உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு வந்து நான் காரசாரமான ஒரு சட்னி வச்சுருக்கேன். தக்காளி சட்னியை வச்சு தக்காளி சட்னியெல்லாம் வதக்கி அது கூட மல்லி புதினா கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பயன்பெறுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.